Hi friends, welcome to Mom's kitchen Banu. இன்றைக்கி டேஸ்ட்டான ஒரு மாங்காய் பச்சடி எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ மாங்காய் சீசனாக இருக்குது. இந்த பச்சடி இப்போ நம்ம செஞ்சோன்னா அந்த சீசன் முடிகிற வரைக்கும் வீட்டில் எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் தமிழ் புத்தாண்டு டைமில் இதை செய்வாங்க. இந்த வருஷத்தில் இருக்க சுகர் துக்கம் எல்லாமே போகணுங்கிறதுக்காக இனிப்பு, புளிப்பு, கசப்பு, துவர்ப்பு எல்லாமே எல்லா சுவையும் இந்த மாங்காய் பச்சடியில் இருக்குது. அது மாதிரி வாழ்க்கையில் இருக்க சுக துன்பம் எல்லாமே சகிச்சு போகணுங்கிறதுக்காக செய்வாங்க அந்த காலத்தில். எங்கள் அம்மா தான் எனக்கு இதை சொல்லி கொடுத்தது. வாங்க இப்போ இந்த டேஸ்டான மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த மாங்காய் பச்சடிக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலரி விடணுங்க. அப்படியே கொஞ்சம் கலக்கி விட்டுட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், மாங்காயை போட்டு நல்லா கலக்கி விடணும். இது நல்லா எண்ணெயிலேயே வதக்கும் போது சீக்கிரம் வெந்துடும். இந்த எண்ணெயிலேயே இந்த தண்ணியெல்லாம் சுண்டுற வரைக்கும் வதக்கணுங்க. இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டைமில், இந்த நாட்களில் மாங்காய் சீசன் டைமில் கிடைக்கும். ஒரு டைம் செஞ்சால் திரும்ப திரும்ப கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு கொஞ்சமாக தான் போடணும். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கலரி விடணும். பாருங்கள், எண்ணெயிலேயே நல்லா கலரி விடணும். இப்போ இந்த மாங்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வைக்கலாம்.
மாங்காய் ஒரு 5 நிமிஷம் வேகட்டுங்க. வேகிறதுக்காக மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அப்பப்போ திறந்து கலக்கி விடுங்க. பாருங்கள், மாங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். நான் ஒரு 100 கிராம் அளவில் வெல்லம் போட்டுக்கிறேங்க. வெல்லம் போட்டு நல்லா கிளறி விடலாம். பாருங்கள், வெல்லம் கூட இருந்தால் கூட கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லமெல்லாம் கரைஞ்சிடுச்சு. பாருங்கள், நம்ம எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கு. பாருங்கள், டேஸ்டான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நமக்கு டேஸ்டான ஒரு மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இது வெளியிலேயே வச்சு 3 நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க. ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டால் ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.